Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமானது தற்போது நடக்குதுங்க. அந்த அதிசயத்தினால அடுத்த ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுதுங்க. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஒரு வருடத்துக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்தில் இருந்திருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஃபஸ்ட்டு என்ன வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆயிருக்கிறாரு. அவருடைய பயிற்சி காரணமாக தான் உங்களுக்கான பலன்கள் வந்து இந்த வீடியோவில் முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த ஒரு வருடம்னு சொன்னல, எந்த வருடம் அப்படின்னு கேட்குறீங்களா? 2024லேருந்து 2025 வரைக்கும் இந்த ஒரு வருடத்துக்கான பலன்கள் உங்களுக்கு குருவால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்க பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையலாம். சரி வாங்க, கடக ராசிக்காரங்க உங்களுக்கு குரு பகவானால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடக ராசிக்காரங்க புனர்பூஷம் 4ஆம் பாதம், பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கடக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் அடுத்த ஒரு வருடத்துக்கு குரு பகவானுடைய அமைப்பு கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தொழிற்ஸ்தானத்தில் இருந்த குரு லாபஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு. உங்களுடைய தைரியஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் இந்த மூன்று ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஸோ கிரகநிலைகளில் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு குரு மாறி வந்திருக்கிறாரு. அப்புறம் உங்களுடைய தைரியஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் இது மூணையும் வந்து பார்வையிடுறாரு. ஸோ இந்த மாதிரி கிரகநிலைகள் தான் இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் எப்போ பயிற்சி ஆனார் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷத்தில் உத்தராயண வசந்த ரிது இது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024. அன்றைய தினமே கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் இருந்தது. திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் இருந்த பாவ காரணத்தில் சித்தயோக கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை 28:22க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக மாலை 5:01க்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்தார். அப்படி வந்தவர் தான் உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் இந்த மாதிரி குரு அமைஞ்சிருக்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் நீங்கள் பெறுவீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் உங்களுக்கு மெயினாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் குருவால் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க குரு பயிற்சி பலன்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். குரு பயிற்சியில் சுறுசுறுப்போடு பணியாற்றுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண்பீங்க. அப்புறம் உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கணும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுமூகமான உறவு உங்களுக்கு தொடரும். உடல் உபதைகள் வந்து நீங்கும். எதிர்பாராத புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இதனால் கூடுதல் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் கூட உங்கள் செல்வாக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். உங்களுடைய நேர்மையான நடத்தையை அனைவரும் பாராட்டு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்வாங்க. உங்களுடைய விவாத திறமையானது அதிகரிக்கும். முக்கியமான விவாதங்களில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட மனம் விளையும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி வகைப்படுத்தி செய்து காரியமாற்றணும். அது ரொம்ப முக்கியம். விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் உதவி வந்து செய்யணும். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறைகளில் உங்களால் சாதனை இந்த குரு பயிற்சியில் புரிய முடியும். அதுக்கப்புறம் புதிய வாகனங்கள் வாங்கி மகிழலாம். உங்களுடைய தேவைகள் எளிதாக இந்த டைம் பூர்த்தியாகும். நீங்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வெளியில் சமாதானமாக முடியும். உங்கள் மீது அபண்டா பழி சமர்த்தியவர்கள் தவறுகளை உணர்ந்து வருத்தம் தெரிவித்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. தெய்வ பலத்தால் செய்யக்கூடிய சாதனைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்ற முயற்சி பண்ணிங்கன்னா நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வெளியூருக்கு சுற்றுலா சென்று வரதா இருந்தால் வரலாம். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். புதிய செயல்களுக்கு அஸ்திவாரம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங் ஆகும். உறவினர்கள் நலனில் அக்கறை செலுத்தணும். இல்லத்தில் களவு போயிருந்த பொருட்கள் திரும்ப கைக்கு வந்து சேரும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பல விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் அடுத்த ஒரு வருடத்துக்கு உங்கள் ராசிக்கு நடக்க போகுது.
மேலும் சமுதாயத்தில் உயர்ந்தோருடைய நட்பு உங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். உங்கள் செயல்கள் இடையூறுகளின்றி சுலபமாக நிறைவேறும். விரும்பிய இடமாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. உறுதியின்றி செய்த செயல்களில் ஒரு நிரந்தர பிடிப்பு ஏற்பட்டு மளமளவென்று உங்களுடைய வேலைகள் நடங்க தொடங்கும். சில அனாவசிய செயல்களுக்கு கைப்பொருள்களை இழத்த நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஸோ அனாவசிய செயல்களுக்கு மட்டும் கைப்பொருள்களை இழந்த நிலை மாறும்போது அந்த இதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்து சிக்கல்களை மாட்டிக்கொள்ள நேரிடலாம். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தானாகவே விலகிவிடும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகமாக இருக்கணும். அதுதான் இந்த குரு பயிற்சியில் ரொம்ப அவசியம். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனங்கண்டு விளக்குனீங்கன்னா விளக்கிட முடியும். வேலைப்பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்க முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். ஸோ உங்களுடைய உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை உயர்றதுனால உங்கள் சக கலைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது வந்து இருக்கும். அதாவது சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு மாதிரியான ஒரு பெருமை வந்து உண்டாகும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு திட்டமிட்டு வேலைகள் செய்யும்போது கடுமையாக உழைச்சிங்கன்னா உங்களுடைய காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும். ஆனால் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது. புதிய முதலீடுகளை இப்போ இந்த குரு பயிற்சியில் தள்ளி போடுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரிக்காமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு விதமான வெறுப்பை வந்து உண்டாக்கும். அப்புறம் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. இது வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அந்தஸ்தில் சிறிது குறைபாடு உண்டாகும். ஆகவே கவனத்தோடு செயல்படணும். தொண்டர்களுடைய பாரமுகத்தால் கோபமடையாமல் கடமைகளை செய்து வாருங்க. பேச்சில் கண்ணியம் குறையாமல் கவனமாக இருங்க. அப்படிலாம் இருந்தீங்கன்னா தான் உங்கள் அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். அதே சமயம் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கலாம். போக போக உங்களுக்கு சாதகமற்ற நிலைமைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு அப்புறம் சாதகமான நிலைகளாக மாறிவிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கிறது அவசியம். அதுக்கப்புறம் பெண்மணிகளுக்கு புத்தாடை அணிகலன்கள் வாங்கி மகிழலாம். கணவரிடம் எதிர்பார்த்த ஆதரவு வந்து கிடைக்கும். பணவரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிறையும். ஸோ அதனால் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு என்ன வந்து சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு நடங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் முனைப்போடு செயல்பட்டிங்கன்னா நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். திட்டமிட்ட வேலைகளில் பதட்டம் ஏற்படாமல் ஈடுபட்டிங்கனாவே வேலைகள் சக்ஸஸ் ஆகும். அதே சமயம் உங்கள் முயற்சிகளுக்கு ஆசிரியர்களிடம் நல்ல பாராட்டு கிடைக்கும். அதனால் புது முயற்சி நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ ஆக மொத்தம் கடகராசிக்காரங்க புனர்பூஷம் 4ஆம் பாதம், பூஷம், ஆயுள்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாட்கள் அடுத்த ஒரு வருடத்துக்கு இப்படி தாங்க செல்ல போகுது. அதாவது அடுத்த ஒரு வருடத்துக்கான நாட்கள் இப்படி தாங்க செல்ல போகுது. இந்த குரு பயிற்சி தாள்களை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா அம்மன் வழிபாடு செய்யணும். எல்லா துன்பங்களும் போகும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். சிறப்பு பரிகாரமாக வேப்பிலையை அருகில் இருக்கக்கூடிய புற்றம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வரணும். இதை செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் குரு பயிற்சி பலன் கடகராசிக்காரங்களுக்கு என்னங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணது. கடகராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இதே போல் வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.